ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Satvish World subscribe பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி நாம் சதுரகிரி மலை பயணத்தை தான் பார்க்க போகிறோம்.
நாங்கள் தாம்பரம் வந்திருக்கோம்.
தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம்.
சிவ சிவா.
அடுத்து கொல்லம் எக்ஸ்பிரஸ் ஏறி ஸ்ரீவில்லிபுத்தூர் போக போகிறோம். ட்ரெயின் ஏறிட்டு மீட் பண்ணுவோம்.
நம்ம இப்போது தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வழியாக ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் ட்ரெயின் வந்தோடனே உள்ளே போயாச்சு. இதெல்லாமே என்னோடய நண்பர்கள் தான். ஸோ ட்ரெயினை போகிற வழி ஃபுல்லாக க்ரீனிஷாக இருந்துச்சு. நம்ம இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்டேஷனில் இறங்கி வெளியில் வந்துட்டுருக்கோம். So night around three o'clock இந்த ட்ரெயின் வந்து அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்டேஷனில் வந்தது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் ரொம்ப ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பால்கோவா தான். நாங்களும் அதை வாங்கினோம் அங்கேருந்து. இந்த டைமில் கடை இருக்காது. பட் ஆனால் நாங்கள் அந்த சதுரகிரி பயணத்தை முடிச்சுட்டு வாங்கிட்டு வந்தோம்.
கால் நம்ம நண்பர் தானே ஆட்டுக்கு போனோம்ல, பத்து பேர் இருக்குல்ல.
ஒரு ஒரு ஆட்டோவில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் வரைக்கும் ஏறிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து போகும்போது ஒரு ஆட்டோவில் அஞ்சு பேர் ஏறி போனோம். ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து டைரெக்டாக சதுரகிரி அடி மலை அடிவாரத்துக்கே வந்து அஞ்சு பேருக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. ஸோ அன்டைமில் இந்த சார்ஜுங்கிறது எங்களுக்கு கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தது.
இங்கேருந்து ஒன் ஹவர் ஆனா?
ஆட்டோவில் சதுரகிரி அடிவாரத்துக்கு போகிறதுக்கு கரெக்டாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. நாங்கள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் என்ட்ரன்ஸ் அந்த கோபுரத்து வாசல் நின்னு ஒரு பிக்சர் மட்டும் எடுத்துக்கிட்டோம். இந்த கோபுரம் தான் தமிழ்நாடு எம்ப்ளமில் இருக்கிறது. அடுத்து அந்த ஆட்டோக்காரனா டீ குடிக்கிறதுக்கு ஒரு ஷாப்பில் நிறுத்தினார். அந்த இயர்லி மார்னிங்லேயே அந்த டீ கடையில் பார்த்தீங்கன்னா சூடாக கேசரி, உப்புமா, பால் பன்னு, அப்புறம் ரொம்ப சாஃப்டான முறுக்கு இருந்தது. இது கூட நாங்கள் வந்து நல்லா சுட சுட அந்த காலையில் டைமில் இஞ்சி டீ குடித்தோம். சதுரகிரி என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா மார்னிங்கு சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் ஃபைவ் ஃபைவ் ஓ கிளாக்லாம் அங்கே ரீச் ஆயாச்சு. அந்த ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் கேப்பில் நாங்கள் வந்து ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். ஸோ ஏர்லி மார்னிங் அந்த அடிவாரம், சதுரகிரி அடிவாரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மார்னிங் டைமில் இந்த மவுண்டெயின்ஸுக்கு நடுவில் நிற்கிறது அவ்வளோ வைப்ஸாக இருந்தது. சதுரகிரிங்கிறது டோட்டலாக நாலு சைடும் நாலு நாலு மலைகள் கொண்டது. ஸோ அதனால தான் அது சதுரமாக இருக்கிறதுனால சதுரகிரின்னு அதுக்கு பேர் வந்ததுன்னு சொல்கிறாங்க.
நாங்கள் இப்போது ஒரு அன்னதான கூடத்துக்கு தான் வந்திருக்கோம். நேராக உள்ளே போயிட்டு இப்போ மார்னிங்கே நல்லா சுட சுட எங்களுக்கு ஒரு வெஜிடபிள் பிரியாணி, சாம்பார், ஒரு கேசரி ப்ளஸ் ஒரு கொஞ்சம் சட்னி கொடுத்துருந்தாங்க. ஸோ மார்னிங்கே இதை சுட சுட நாங்கள் சாப்பிட்டுட்டு எங்களுடைய பயணத்தை தொடர்ந்தோம். அந்த மடத்துலேயே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக அந்த சந்தன மகாலிங்கத்தை அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அவர் கூட வந்து முருகர், நந்தி தேவர், பார்வதி ப்ளஸ் விநாயகர் இருந்தார். அங்கே மலை அடிவாரத்துலேயே நிறைய கடைகள் இருந்தது. நம்மளுக்கு தேவையான திங்ஸை நம்ம அங்கேயே வாங்கிட்டு கூட போகலாம். தண்ணி, அப்புறம் juice, lemon juice, lemon soda, மோர் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மலை போகிற வழியில், மலைப்பாதையில் எல்லா இடத்துலையும் எவ்ரி ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸுக்கும் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஏன்னா இது எல்லாமே அவங்க கீழேருந்து அவங்களாவே சுமந்துக்கிட்டு தான் மேலே எடுத்துகிட்டு போகிறாங்க. மலைக்கு கீழே பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் எல்லாமே இருந்தது. ஸோ இப்போ தான் நம்ம என்ட்ரன்ஸ்குள்ளே வந்திருக்கோம். இந்த மலை அடிவாரத்தில் செக் போஸ்ட் இருக்குது. ஸோ இங்கே நம்ம க்யூவில் நின்று ஒரு ஆளுக்கு பத்து ரூபான்னு கொடுத்து தான் நம்ம இந்த மலைக்குள்ளே ஏற முடியும். இதோட ஸ்டார்டிங் டைம் பார்த்திங்கன்னா மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ டுவெல் ஓ கிளாக்கோட அவங்க மலை ஏறுறதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஏன்னா போகிறவங்க திரும்ப ரிட்டன் வர இருட்டுறதுக்குள்ளே வரணுங்கிறதுனால அவங்க இந்த கண்டிஷன்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே கீழே பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு ஃப்ளவரோ, எந்த ஒரு ஃப்ரூட்டோ, எந்த ஒரு ப இது காய்கறியோ நம்ம அங்கேருந்து கொண்டு வரக்கூடாது. கீழே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் நம்ம ரிட்டர்ன் வரும்போது எல்லாமே செக் பண்ணுவாங்க. ஸோ அந்த டிக்கெட் வாங்கிட்டு இப்போ நம்ம அந்த பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. போகிற வழி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கொஞ்சம் ஒரு நம்ம வாக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சைடில் இருக்கிற ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மரங்கள், செடிகள் எல்லாமே மூலிகை செடிகள். ஸோ போகிற வழியில் நிறைய ஃபால்ஸும் இருக்குது. நம்ம போகிற ரூட்டும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது மார்னிங் டைமுங்கிறதுனால அந்த அளவுக்கு வைப்ஸ் இருந்தது எங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக மேலே போகும்போது ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போங்க. ப்ளஸ் உங்களுக்கு பாட்டு ஏதாவது கேட்கணுன்னா ஹெட்செட் எடுத்துக்கோங்க. ஒரு கீழே வந்து கொம்பு விற்பாங்க. யார் யாருக்கெல்லாம் ஏறும்போதும் இறங்கும்போதும் அந்த சப்போர்ட்டு தேவையோ ஒரு கொம்பு ஒன்று நீங்கள் வாங்கிக்கிறது நல்லது. இந்த மாதிரி சாதுக்கள் நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது இந்த பயணத்தில் இருக்கிற முதல் water falls. September, October, November மந்த்லலாம் இந்த ஃபால்ஸில் நிறைய தண்ணி வரும். ஈவன் ரொம்ப மழை சீசனில் இந்த ஃபால்ஸில் வெள்ளப்பெருக்கே இருக்கும். நிறைய நம்ம போகிற வழியில் நிறைய இடத்துல இந்த மாதிரி க வெள்ளப்பெருக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மலை ஏற்றத்துக்கு யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. போகிற வழியில் நிறைய சின்ன சின்ன சந்நிதிகள் இருக்கும். நம்ம அங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து ஹால்ட் பண்ணிவிட்டு அப்போ கூட போகலாம். இது மாங்கனி ஓடை. இங்கேயும் நான் சொன்னேன்ல வெள்ளப்பெருக்கு இருக்கும்னு சொல்லி, ரொம்ப ரெய்னி சீசனில் இங்கே ஃபுல்லாக தண்ணி போகும். அந்த டைமில் நம்ம கழுத்து வரைக்கும் கூட தண்ணி போகும். நம்ம இந்த ஒரு ரோப்போட சப்போர்ட் மூலியமாக தான் இந்த சைட்லேருந்து அடுத்த சைடுக்கு நம்மளால் போக முடியும். இங்கே இருக்கிற இந்த ஃபால்ஸ் தண்ணிக்கும் கிளைமேட்டுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. அங்கே எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி, இந்த தண்ணி வந்து ஐஸ் வாட்டர் மாதிரி அவ்வளோ சில்லுன்னு இருந்தது. ஸோ இப்போ அதை தான் நம்ம அந்த கயிறை பிடிச்சி கிராஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம்.
மாங்கனி ஓடையில இப்ப நடக்கிறான். மாங்கனி ஓடை,
மாங்கனி ஓடை.
நம்ம இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக கிராஸ் பண்ணியாச்சு. ரொம்ப தண்ணியே இல்லை ஆக்சுவலாக அங்கே.
ஒரு நாள் தானே வைக்க.
இந்த ஃபுல் மலையிலையும் எல்லாமே க்ளீனாக வச்சுருந்தாங்க. நீங்களும் போகும்போது யூஸ் பண்ண பொருளை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணுறீங்கன்னா அங்கே இருக்கிற டஸ்ட்பின்லேயே டிஸ்போஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் வாட்டர் ஃபால்ஸு. இங்கே அந்த வாட்டர் ஃபால்ஸு மேலேருந்து வர்ற தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்துல அது அப்படியே கொஞ்சம் நம்ம குளிக்கிற அளவுக்கு அது வந்து நிற்கும். ஸோ அது நம்மளுக்கு எங்கே தேவையோ நம்ம அங்கே குளிச்சுக்கலாம். சங்கிலிப்பாறை ஊற்று, இதுவும் அதே மாதிரி சேம் கயிறு கட்டி வச்சுருப்பாங்க. இந்த இடத்துலையும் வெள்ளப்பெருக்கு வரும். நம்ம போகிற சீசனுக்கு ஏற்ற மாதிரி அங்கே தண்ணி இருக்கும். இப்போது அந்தளவுக்கு தண்ணி கிடையாது. இங்கே தண்ணி ஓரளவு இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம எங்கேயாவது கால் வைக்கும்போது நம்மளுக்கு அது ஸ்லிப்பாக நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வைக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக வைங்க. ஏன்னா சுற்றி இருக்கிறது ஃபுல்லாகவுமே அங்கே ராக்ஸ் தான். வாட்டர் பார்த்திங்கன்னா கிறிஸ்டல் கிளியராக அவ்வளோ தெளிவாக இருந்தது. இது நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது உங்களுக்கு ஸ்டெப்ஸ் மாதிரி தெரியலாம். ஆனால் ஆக்சுவலாக அது ஸ்டெப்ஸ் கிடையாது. பெரிய ராக்கை தான் செதுக்கி அவங்க ஸ்டெப் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம இந்த இடத்த நோக்கி தான் நம்மளுடைய பயணம் போயிட்டுருக்கு. அங்கே தான் நம்ம ஈசனை பார்க்க போகிறோம். எங்கெங்கெல்லாம் சீனரிஸ் அழகாக இருந்ததோ அங்கெல்லாம் நான் மொபைல் எடுத்து செல்ஃபி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
போகிற வழியில் ஒரு சின்ன பாறையிலேயே அழகாக இந்த மாதிரி ஒரு ஆர்ட் பண்ணியிருந்தாங்க. பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த இடத்துக்கு பேர் கோரக்கர் குகைன்னு சொல்லுவாங்க. இது நம்ம போகிற பாதையிலேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு சின்ன இறக்கம் வரும். அந்த இடத்துல இந்த கோரக்கர் குகை இருக்குது. இப்போ நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா இங்கே கூட்டமாக இருக்காங்கள, இந்த இடத்துல தான் கோரக்கர் வந்து தவம் பண்ணதாக சொல்கிறாங்க. இப்போது நம்ம உள்ள நேராக நீங்கள் போனீங்கன்னா இங்கே ஒரு சித்தர் வந்து இன்னும் தவம் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. சரி, அவரை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இருந்தோம். ஆனால் இது போகிற பாதை ரொம்ப ரிஸ்க்காக இருந்தது. நம்ம இந்த தண்ணியில் இறங்கி கயிறுல பிடிச்சி ஆப்போசிட் சைடு உள்ளே போய் பார்த்தா தான் அந்த ஒரு விஷயமானது நம்மளால் பார்க்க முடியும்னு சொன்னாங்க. பட் ஆனால் அது ரியாலிட்டியில் இருக்கா இல்லையான்னு தெரியலை. நாங்களும் உள்ளே போய் ட்ரை பண்ணோம். பட் ஆனால் ஒரு லெவலுக்கு மேலே எங்களால் போக முடியலை. எனக்கு பர்டிகுலராக இந்த ட்ரிப்பில் இந்த ஒரு ஷாட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம இப்போது மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா மேகம்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. இங்கேயும் ஒரு சின்ன ஃபால்ஸ் இருந்துச்சு. அங்கேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் நம்ம சுந்தர மகாலிங்கம் சுவாமி ஆலயத்துக்கு வந்திருக்கோம்.
ஸோ இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஈசன் இருக்காங்க. ஃபஸ்ட்டு இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா சுந்தர மகாலிங்கம். இவருக்கு ஒரு நீங்கள் ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி ஸ்டெப்ஸு மே ஏறி மேலே போகிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்தன மகாலிங்கம் சுவாமிகள். ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் கிட்ட இருக்கும். நாங்கள் சுந்தர மகாலிங்கம் சுவாமிகளை தரிசனம் பார்க்க போகும்போது ஒரு ஐநூறு பேர் கிட்ட இருந்தாங்க. நாங்கள் க்யூவில் நின்று தான் தரிசனம் பண்ணோம். ஆப்போசிட் இருக்கிறது தான் அவருடைய சந்நிதி. ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுறது, நம்ம வேண்டுதல் எதாக இருந்தால் மரத்தில் கட்டுறது, இந்த பண்ணிக்கலாம். நம்ம இப்போது சந்தன மகாலிங்க சுவாமிகளை பார்க்க வந்திருக்கோம். ஸோ இது சுந்தர மகாலிங்கம் சுவாமிகளுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் வரணும். நான் சொன்னேன்ல ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் ஏறி வரணும். ஸோ அரௌண்டு இப்போது உங்களுக்கு ஆப்போசிட்டில் போர்டு தெரியுதில்ல, அதுதான் நம்ம ஒரு ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் தாண்டி வந்த ஒரு கோயில், சந்தன மகாலிங்கம் டெம்பிள். இந்த கோயிலில் நம்ம மேலே வந்த உடனேயே அங்கே ஒரு சித்தர் வாழ்ந்த குகை இருந்தது, சட்டநாத முனிவர் குகை. அங்கே நம்ம தரிசனம் பண்ணிட்டு பதினெண் சித்தர்களோட சிற்பங்கள் அங்கே இருந்தது, அதையும் நம்ம பார்த்துட்ருக்கோம் இப்போது. அடுத்து சந்தன மகாலிங்கம் சுவாமிகளை நாங்கள் தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்துட்டு எங்களோட அங்கேயே கோயிலில் வந்து அன்னதானம் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு நாங்கள் ஒரு five to ten minutes rest எடுத்துகிட்டு கீழே வர ஆரம்பித்தோம். அப்போ தான் இந்த ஒரு அதிசய மரம் நம்ம கண்ணில் பட்டது. இது பார்த்திங்கன்னா அப்படியே பசு மாதிரியே இருக்கும் இந்த மரம். இதையும் நாங்கள் சேவிச்சுட்டு எங்களுக்கு ரிட்டர்ன் வரும்போது எங்கெல்லாம் ரெஸ்ட் எடுக்க முடிஞ்சதோ ஒரு five to ten minutes rest எடுத்துகிட்டு நாங்கள் கீழே இறங்கி வந்தோம். நம்ம ஏறும்போது இருக்கிறதோட இறங்கும்போது நம்ம கால் பேலன்ஸ்க்காக நம்மளுக்கு ரொம்ப பெயின் இருந்தது. ஸோ ஒரு நம்ம ஒரு டூ டூ த்ரீ பிளேசஸில் ஹால்ட் பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இறங்கும்போது நம்மளுக்கு அந்த எனர்ஜி திரும்ப ரீஜென்ரேட் ஆச்சு. இந்த மலையோட ட்ரெக்கிங் டீட்டெயில்ஸ் தான் இப்போ நம்ம இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். இதை பார்த்து யூஸ் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இதோட சூப்பரான ஒரு ட்ரெக்கிங் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Please support and subscribe our channel. Thank you so much.